ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
கூட்டாட்சியை வலுப்படுத்துவோம், மாநில விருப்பங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆவணம் ஒன்றை வடிவமைப்போம் அப்படின்னு ஒரு வேண்டுகோள், அறைகூவல், இப்படி ஒரு லெட்டரை வந்து மாநில முதலமைச்சர்களுக்கும் பல்வேறு கட்சி தலைவர்களுக்கும் முதலமைச்சர் வந்து எழுதியிருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்ல, சரியான நேரத்துல சரியான வார்த்தையை சொல்லியிருக்காரு. இன்றைக்கு கூட்டாட்சி டைல்யூஷன் ஆனதுடைய விபத்து, ஆபத்து என்னென்ன நிகழ்ந்துகிட்டு இருக்குங்கிறத பாக்குறோம். ஆனா இந்த சமயத்துல வந்து கலைஞரை பற்றி நிச்சயமா நினைவு கூர்வதற்கு எல்லாருமே கடமைப்பட்டிருப்போம். அதாவது இன்னைக்கு வந்து 2025, ஆனா 55 வருஷத்துக்கு முன்னாடி 1970ல ராஜமன்னார் கமிட்டியை வந்து கலைஞர் வந்து செட்டப் பண்ணார். அந்த கமிட்டி அமைத்த போது ராஜமன்னார் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதியா இருந்து ஓய்வு பெற்றவர். அந்த கமிட்டி தன்னுடைய வேலையை செஞ்ச மெத்தடாலஜி இருக்கு பாருங்க, அது ரொம்ப அற்புதமான ஒரு மெத்தடாலஜி. அதாவது they framed questions. ஒரு கூட்டாட்சி ஃபெடரலிசம் அப்படிங்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவைகள்லாம் இருக்கின்றன, அது what are all desirable, என்னென்ன தேவைகள் இருக்க வேண்டும் அப்படின்லாம் பத்தி ஒரு கொஸ்டினேர் ப்ரிப்பேர் பண்ணி அந்த கொஸ்டினேர் வந்து எல்லா ஹைகோர்ட் ஜட்ஜுக்கும் வந்து சீஃப் ஜஸ்டிஸுக்கும் அனுப்புனாங்க, சுப்ரீம் கோர்ட்ல உள்ள எல்லா ஜட்ஜுக்கும் அனுப்புனாங்கன்னு நினைக்கிறேன். அது தவிர இவங்களுக்கு பார்லிமெண்ட்ல உள்ள எம்பிஸுக்கு, எல்லா ஸ்பீக்கர்ஸுக்கும், இதுல சட்டமன்றத்துல எல்லா ஸ்பீக்கர்ஸுக்கும் அனுப்பி, அது தவிர மென் ஆஃப் எமினன்ஸ் இவங்ககிட்ட இத்தனை பேருக்கு அனுப்பி அவங்ககிட்ட இருந்து பதில் வாங்கினாங்க. முதல்ல பதில் வாங்கிட்டு அதை அனலைஸ் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வந்து இந்தியாவிற்கு சிறந்த ஜனநாயகம் கூட்டாட்சி முறைதான் அப்படிங்கிறதுக்கான காரண காரியங்களை சொல்லி அந்த ரிப்போர்ட் இன்னைக்கும் சரி, இன்னும் 20 வருஷம் கழிச்சும் சரி, that will be one of the most precious documents. அதுல சந்தேகமே கிடையாது. இப்போ உதாரணமா ஒண்ணு சொன்னாங்க அந்த டாக்குமெண்ட்ல, இந்த எண்ணெய் வளங்கள்லாம் இருக்குல்ல, பெட்ரோலியம் எடுக்கிறது இதெல்லாம் இருக்குல்ல, அப்படி எடுக்கும் பொழுது அதனுடைய ராயல்ட்டியில் ஒரு அப்ரோப்ரியேட் ஷேர் ஒண்ணு எங்க எண்ணெய் எடுக்கிறோமோ அந்த மாநிலத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது ஒன் ஆஃப் the recommendations. அந்நேரம்லாம் நமக்கு பெட்ரோலுக்கு இந்த பேச்சே கிடையாது Tamilnadu ல, அஸ்ஸாம்ல தான் இருந்தது. அன்னைக்கு இந்த ரெக்கமெண்டேஷனை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொண்டிருக்கும் என்றால் அஸ்ஸாம் அஜிடேஷன் வந்திருக்காது. ஏன்னா அஸ்ஸாம் அஜிடேஷன்ல இது ஒரு முக்கியமான டிமாண்டு, எங்களுடைய வளங்களை நீங்கள் கொள்ளையடித்துக் கொண்டு போகின்றீர்கள் அப்படிங்கிறதான் அவங்களுடைய டிமாண்டா இருந்தது. அப்படின்னு சொல்லி எல்லா விதத்திலையுமே அந்த அறிக்கை வந்து, அந்த அறிக்கை Tamilnadu க்கானது அல்ல, அது India வுக்கானது. அது அன்னைக்கு வந்து அவங்க இது பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு அந்த அறிக்கை வந்தபோது அதனுடைய இதெல்லாம் எப்படிப்பட்ட கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. அதாவது அன்னைக்கு இருந்த அந்த பத்திரிகை குழுமங்களுடைய அதிக ஓனர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான India வேணும் அப்படின்னு சொல்லி நம்பினவங்க. அதனால வந்து இது பிரிவினையை தூண்டுகிற ஒரு அறிக்கையை கூட பேசினாங்க சில பேர். திரும்ப திரும்ப அன்னைக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் இரஸ்பான்சிபிளா போயிருச்சுன்னா நீங்க என்ன பெருசா இது கொடுக்கணும் இது கொடுக்கணுங்கிறீங்க, அப்படி இரஸ்பான்சிபிளா போயிருச்சுன்னா யார் அதுக்கு பொறுப்பாவாங்க, இவ்வளவு அதிகாரத்தை கொடுத்தான்னு கேட்டாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் மனசுல தோன்ற ஒரே கேள்வி, ஒன்றிய அரசு நேர்மையற்றதா போயிருச்சு, அதுக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கு, இப்ப அது எங்க இருந்து நமக்கு இதுக்கு சொல்யூஷன் வேண்டி இருக்கு அப்படிங்கிறதா நம்ம முன்னாடி வேடுகிற முக்கியமான வினா. இப்ப
அவர் போட்டதே வந்து India விடுதலைக்கு பிறகு ஒரு 25 வருடங்கள் கழிச்சு தான் அவரே போட்டிருக்காரு.
ஆமா
அந்த 25 ஆண்டுகள் இருக்கக்கூடிய கூட்டாட்சிக்குள்ளதான் எல்லாரும் குடித்தனம் நடத்தி இருக்கிறாங்க.
ஆமா
அதுல அதிக முணுமுணுப்பு கேட்காமல் இருப்பதற்கு காரணம் வந்து ஒரே கட்சி அங்கேயும் இங்கேயும் ஆட்சி இருப்பதன் காரணமாக இருந்திருக்கலாம்.
ஆமா இருந்திருக்கலாம்.
இந்த இப்போ கூட கேக்குறாங்கல்ல சார், அதாவது எங்க கவர்னருக்கும் எங்க பிரசிடென்ட்டுக்கும் நீ யாரு டைம் பிக்ஸ் பண்றதுக்கு, நாங்க எங்க சட்டசபையில நிறைவேற்றி அனுப்புவோம், அவங்க எவ்வளவு நாள் வேணாலும் வச்சிருப்பாங்க, நீங்க சீக்கிரம் அனுப்புங்கன்னு வேணா சொல்லுங்க, டைம் பிக்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு மாநில முதலமைச்சர்களே அன்னைக்கு நம்ம பேசும்போது அதிகாரிகளுக்கு நீங்க ஒரு அறிக்கை கொடுத்தா பதிலுக்கு உங்களை விட கூடுதலாக ஒரு அதிகாரிகள் சேர்ந்து ஒரு அறிக்கை அனுப்புவாங்கன்னு சொன்னீங்க.
இதெல்லாம் ஆமா
அதுக்கப்புறம் நீதிபதிகளுக்கு அதே மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கு வந்தது, இப்ப முதலமைச்சர்களுக்கும் வந்திருக்கு.
ஆமா. இதுல ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு வந்து ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து இது பிரிவினைவாதத்துக்கு வழிவகுக்கிற ஒரு அறிக்கையை தாக்குனவங்க இருக்காங்க.
இருக்கிறாங்க
இந்த தாக்குதலுக்கும் ரொம்ப ஒரு சிமிலாரிட்டி, இந்த தாக்குதலுக்கும் பராசக்தி என்ற திரைப்படத்தின் மேல் எழுந்த தாக்குதலுக்கும் அதிக வேறுபாடு கிடையாது.
கிடையாது.
பல பேருக்கு தெரியாத விஷயம், பராசக்தியை வந்து செகண்ட் ரிவ்யூ பண்ணுங்கன்னு ராஜாஜி எழுதினார், சென்சார் போர்டுக்கு எழுதினார். இது பல பேருக்கு தெரியாது. ஆனா அவங்க வந்து சென்சார் போர்டுல வந்து பார்த்துட்டு சீனியர் லெவலில் பார்த்துட்டு இந்த படத்துல என்ன தவறுகள் இருக்கு, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன் கற்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று முனைகின்ற ஒரு உத்தம பெண்மணியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சமுதாயத்தில் நிகழ்கின்ற சில அவலங்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கு கடவுளை தாக்கி ஒன்றுமே இல்லையே, கடவுள் பெயரால் கொடுமைகள் நடக்கக்கூடாது என்றுதான் இருக்கின்றது. டெல்லியில இருந்து லெட்டர் எழுதி விட்டாங்க. அப்போ அதேதான் அன்னைக்கு பராசக்தி வெறும் திரைப்படம், அதனால வந்து அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியலை. ஆனால் ராஜமன்னார் கமிட்டியுடைய ரிப்போர்ட்டுங்கிறது வந்து ஸ்டேட் அண்ட் சென்டர் சம்பந்தப்பட்டது. சென்டர் அதுக்கு இசைவு தெரிவித்திருந்தால்தான் அந்த அறிக்கை அந்த அறிக்கையில் கூறப்பட்ட பகுதிகள் India வின் நடைமுறையாக ஆகி இருந்திருக்கும். அப்படி நடைமுறை ஆகல. நடைமுறை ஆகாம விட்டது மட்டும் இல்ல, பொதுவாகவே வந்துங்க டெல்லியில யார் இருந்தாலும் சரி, அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, ஜனதா பார்ட்டியா இருந்தாலும் சரி, BJP யா இருந்தாலும் சரி, டெல்லியில இருக்கவங்களுக்கு எவ்வளவு அதிகாரம் தங்கள் கையில வேணுமோ அவ்வளவு அதிகாரத்தை எடுத்துக்கணும்னு தான் ஆசையா இருக்கு எல்லா கட்சிகள்லையும். ஒரே ஒரு வித்தியாசம், அவங்கெல்லாம் கொஞ்சம் பயந்து பயந்துகிட்டே செஞ்சதை இவங்க BJP ரொம்ப தைரியமா செய்யறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்கெல்லாம் ஜனநாயகத்துக்குள்ளதான் கடைசி வரைக்கும் விளையாட்டு ஜனநாயகத்துக்குள்ளதான் இருக்கணும்னு நினைச்சாங்க இது வரைக்கும் இருந்தவங்க. BJP ஜனநாயகத்தை அடித்து நொறுக்குவதற்கான எல்லா வழிமுறைகளையும் கையாண்டு கொண்டிருக்கிறார்.
நீங்க கலை இலக்கியம் நீங்க பேசும்போது அந்த உணர்வு தான் வருது சார். கலை, இலக்கியம், சினிமா, இந்த மாதிரி பண்பாட்டு விஷயங்களாக இருந்தாலும் சரி, பொருளாதார விஷயங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் விஷயங்களாக இருந்தாலும் சரி, இவை ஒவ்வொன்றும் தனித்தனியானது இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. நீங்க சொல்றத வேற வார்த்தைகள்ல சொல்றதாக இருந்தால் அப்படித்தான் அதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, ஆங்கிலம் சொல்றதுன்னா there all components of the wholesome structure, எல்லாமே காம்பனண்ட், அதுதான் உண்மை.
ஸ்ட்ரக்சர். 1935 அந்த இந்திய அரசு சட்டத்திலிருந்து வடிவமைக்கப்பட்டதுதான் நம்ம அரசமைப்பு சட்டம். அதுல மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இடையில ஒரு சிறந்ததொரு அதிகார சமநிலை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் பல ஆண்டுகளாக அந்த சமநிலை தொடர்ந்து மாறிக்கிட்டே வந்திருக்குது, மாற்றப்பட்டு வந்திருக்கிறது. வலுவான ஒன்றியமாக மாறிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொருவரும் உறுதுணையாக இருக்கிறது அவசியம்ங்கிற கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார் சார்.
ஆமாங்க, ஆமா.
படிப்படியாக
ஏன்னா இதை பாருங்க, ஆளுநர் திரு RN Ravi ஒரு தடவை சொன்னாரு, மாநிலங்கள் மட்டும் வளர்ந்தா போதுமா, அது என்ன வளர்ச்சி, மத்தியில வளரணும் அப்படின்னாரு. அது எவ்வளவு அறியாமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. மாநிலங்கள் வளர்ந்தால் தானே மத்திய அரசு வளர முடியும். மத்திய அரசுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட எக்ஸிஸ்டன்ஸ் கிடையாது. பல திட்டங்கள் அவங்க போடும்போது கூட அந்த திட்டங்களை செயலாக்குறதுக்கு மாநிலத்தில் உள்ள அதிகாரிகள் தான் அதை செயல்படுத்த முடியும், மாநிலத்தின் பணியாளர்கள் தான் அதை செயல்படுத்த முடியும். அவங்களுக்கு தனியாக இண்டிபெண்டன்ட் ஸ்ட்ரக்சர் கிடையாது, தேவையும் கிடையாது. அப்புறம் டூப்ளிகேஷன் ஆகும். ஒரு 30,000 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 60,000 பேர் எம்ப்ளாய்மெண்ட் வச்சா என்ன அர்த்தம் இருக்கு? அப்போ மாநிலங்கள் எல்லாம் வளரும் பொழுதுதான் நிச்சயமாக ஒன்றிய அரசு மிகச் சிறப்பானதாக பவர்ஃபுல்லாக இருக்கும். இது கூட தெரியாம ஒன்றிய அரசு மட்டும்தான் பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பேசுனவங்களாம் இருக்காங்க. திரு RN Ravi மறுபடியும் மறுபடியும் இதை சொல்லிட்டு இருந்தாரு, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு பிரதம மந்திரி வந்து ஒரு மீட்டிங்ல சொல்லிட்டாரு, மாநிலங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும், அப்பொழுதுதான் ஒன்றிய அரசு பலம் பொருந்தியதாக இருக்கும்னு சொல்லிட்டாரு.
இருக்கும்.
அதுக்கப்புறம் தான் இவர் நிப்பாட்டினார் அந்த பேச்சை.
இந்த பிரச்சனைய நீங்க RN Ravi பேசியதாக சொல்றதுக்கு முன்னாடி அந்த காலத்திலேயே இதே மாதிரியான கேள்விகளுக்கு அண்ணா வந்து பதில் கேள்வி ஒண்ணு எழுப்பியிருக்கிறாரு. இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டையும் பாதுகாக்கிற அளவுக்கு ஒன்றிய அரசு அது வலுவாக இருக்கணும், உண்மைதான். ஆனா பாகிஸ்தானியர்களிடமிருந்தோ சீனர்களிடமிருந்தோ இந்தியாவை பாதுகாக்கிறதுக்கு சுகாதாரத்துறையை வச்சிருக்க வேண்டும்னு அதுக்கு அர்த்தமா? ஆக அந்த முக்கியமான துறைகளை வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் மாநிலத்தினுடைய முழுமையான அதிகாரத்திற்குள்ள கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? அது எந்த வகையில இந்தியாவின் இறையாண்மையை வலுப்படுத்துது? கல்வித்துறை இருக்கணுமா, மருத்துவத்துறை இருக்கணுமா? அது அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தின் போர்த்திறனை எந்த வகையில அது வந்து மேம்படுத்துகிறது அப்படின்னு அண்ணா கேட்டதையும் முதலமைச்சர் இந்த கடிதத்துல சுட்டி காட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது இருக்கு சார் செய்தியில.
அண்ணா வந்து ஒரு பிரச்சனையை வந்து மிக எளிதான மொழியில் எல்லோருக்கும் புரியும்படி சொல்லும் வன்மை படைத்தவர். இப்ப அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாது ஒரு நாட்டுல, அது டெஸ்ட்ரக்டிவ் அப்படிங்கிறதுக்கு அவர் எழுதின அந்த ரெண்டு வாக்கியங்கள் அந்த அளவுக்கு சுருக்கமா யாருமே இன்னைக்கு வரைக்கும் சொன்னதில்லை. அவர் என்ன சொன்னாரு? வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், வேலையற்றவர்கள்னு சொல்ல, வேலையற்றதுகள், ஒரு அகிரணை ஃபார்ம்ல, வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே வீணான சிந்தனைகள், இவ்வளவுதான் சொன்னார். நீங்க நக்சலிசம் எல்லாத்துக்கும் ஆரிஜின் பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஆரம்பிக்குது, சந்தேகமே இல்லாம. அப்போ அதே மாதிரி தான் அவர் சொன்ன எல்லா விதமான சப்ஜெக்டையும் அவர் ஹேண்டில் பண்ணும்போதும் அவர் சொன்ன ரத்தன சுருக்கமா சொன்னார். பாருங்க, இதுல எவ்வளவு அழகா சொன்னாரு. இந்திய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும் நிச்சயமாக, அதற்கான முழு அதிகாரமும் ஒன்றிய அரசிற்கு அளிக்கப்பட வேண்டும். நீங்க பாருங்க. ஆனா மருத்துவத்துறையோ கல்வித்துறையோ நீங்க எதுக்கு பார்க்கணும்? இப்ப இன்னொரு டிராஜடி என்னன்னா, பல மாநிலங்கள்ல இன்க்ளூடிங் Tamilnadu, மருத்துவமும் கல்வியும் அரசின் கடமையாக இருக்க வேண்டும். நிச்சயமா கள்ளுக்கடை அரசின் கடமையாக இருக்கக்கூடாது. ஆனா என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு கள்ளுக்கடை அரசின் கடமையாக இருக்கிறது, அரசின் பொறுப்பில் இருக்கிறது. மருத்துவமும் கல்வியும் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரியான சூழல் இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கு. இதுவும் தவறு.
கல்வி, மருத்துவம் இதுல ஒரு அரசினுடைய பங்களிப்பை முற்றிலுமாக கைவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய அரசியல் சக்திகளுடைய கோரிக்கை, திட்டமும் அதுதான்.
ஆமா,
ஆனா அந்த மாதிரி இன்னும் மாநிலங்கள் அந்த மாதிரி சில மாநிலங்களாவது அந்த மாதிரி நிலைக்கு போகல இல்ல சார்.
இல்ல போகல.
இன்னும் அவங்க
ஆனா கல்வியை பொறுத்த மட்டும் இதுல வந்து பள்ளி கல்வியில வந்து அரசு பள்ளிக்கூடங்கள் அளவிற்கு எண்ணிக்கை இல்லை என்றாலும் தனியார் பள்ளிக்கூடங்களுடைய ஆதிக்கம் வந்து Tamilnadu டோட ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. உதாரணமா வந்து Tamil வந்து கட்டாயமாக ஒரு மொழியாகவாவது சொல்லித்தரப்பட வேண்டும் அப்படின்னு இந்த அரசு நினைக்க தான் செய்யுது. கலைஞர் வந்து அந்நேரம் சட்டம் போடுறது 2006 சட்டம் போட்டு தான் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்ற முடியாம இருக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல் பிளாக்கா வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து வளர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து விரும்பத்தகுந்த ஒரு காரியம் அல்ல.
அதுக்கப்புறம் அந்த கடிதத்துல வந்து அந்த கடிதத்துல முதலமைச்சர் குறிப்பிடுற இன்னொரு செய்தி சார், கலைஞர் வந்து மாநிலங்களுக்கு சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிற கொள்கையை அவரு தொடர்ந்து ஆதரித்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜமன்னார் குழு போட்டதை பற்றி சொல்றாரு. அந்த அந்த சொல்லையே வந்து சிலர் வந்து இன்னும் சரியாக புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறாங்க. ஒன்றியத்தில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது வந்து ஏதோ தனிக்கட்சி ஆட்சியை மாநிலத்துல, கூட்டணி ஆட்சி ஒன்றியத்துல என்பதை போல சிலர் புரிந்து கொண்டு பல இடங்கள்ல பேசிட்டு இருக்கிறத பார்க்கிறேன்.
ஆமா ஆமா
அவ்வப்போது அந்த இடங்கள்ல சில சமயங்கள்ல தலையிட்டு அப்படி இல்லை அந்த பொருள்ல இல்லைன்னு விளக்குவதற்கு முயற்சி செய்யறேன். பட் இந்த இடத்துல அவர் கோட் பண்ணும்போது சரியான பொருள்ல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட அதை கேள்வியாகவே கேட்டுறேன் சார்.
ஆமா, அன்னைக்கே கலைஞர் வந்து ரொம்ப சரியா சொன்னார். இந்த மாதிரி அன்னைக்கே கலைஞர் மேலேயும் வந்து குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்தன. அந்நேரம் அவர் சொன்னார், ஸ்டேட் அட்டானமி அப்படிங்கிற பத்தி மிகவும் எளிதான Tamil, நாங்கள் தன்னாட்சி தானே கேட்கிறோம், தனியாட்சி கேட்கவில்லையே. இதுக்கு மேல எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு மேல எப்படி சொல்ல முடியும்?
சொல்லுங்க.
ரொம்ப அழகா சொன்னார். There is a lot of difference between autonomy and independence.
இல்ல Independent
கேட்டது அட்டானமி.
அதிகாரங்களை பகிர்ந்து கொடுங்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து அது ஜனநாயக விரோதமாக, தேச விரோதமாக, பிரிவினையாக மாறி போகுது சிலருடைய பார்வையில. ஆனா ரூலர்ஸ், ஆளுவோருடைய கருத்துக்கள் தான் ஆளுமை செலுத்தும்னு ஒரு தியரி இருக்குது. அந்த தியரி படி பார்த்தா நாளடைவில் அதெல்லாம் தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட விழுமியமாக மாறிடுமோ அப்படிங்கிற அச்சமும் வருது. அதனாலதான் அதையெல்லாம் சரி செய்வதற்கு இப்படி எல்லா மாநிலங்களை சேர்ந்த முதலமைச்சர்களும் எல்லா அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் ஒரு ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்கும் இடையில உண்டான உறவுகள் தொடர்பாக ஒரு உறவை கட்டமைப்பதற்கு தேவையான ஆவணம் ஒன்றை ரெடி பண்ணணும் அப்படின்னு முதலமைச்சர் அந்த முயற்சியை எடுக்கிறாருன்னு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு முயற்சிங்க. அதாவது முதல்வர் தமிழகத்துல முதல் தரமாக இப்பொழுதுதான் முதல்வரானார். 4.5 ஆண்டுகள் தான் முதல்வராக இருக்கின்றார். ஆனால் India வின் குறிப்பிடத்தக்க அரசியல் தலைவர்கள் ஒருவராக பரிணமித்திருக்கிறார். அதுல சந்தேகமே கிடையாது. அது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. வந்த 4.5 வருஷத்துல அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு இமேஜோட மற்ற மாநிலங்களை சேர்ந்த முதல்வர்கள் வந்து இவர் கூறுவது அறிவுரையாக இருந்தால் அதை நிச்சயமாக பரிசீலிக்க வேண்டும் அப்படிங்கிற மனதளவில் அந்த மாதிரி நினைக்கிற ஒரு சூழ்நிலை இவர் உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிற ரொம்ப பெரிய விஷயம், சந்தேகம் இல்லாம.
அந்த கால் கூட அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு, கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இத ஒரு கூட்டாட்சிக்கான பிரச்சனையாக மட்டுமே பார்த்து இந்த கூட்டாட்சி உணர்வை புதுப்பிக்கிற விதமாக எதிர்கால சந்ததியினருக்கு வலுவான ஒன்றுபட்ட உண்மையான கூட்டாட்சி கொண்ட ஒரு ஒன்றியத்தை வழங்கும் கடமையின் அடிப்படையில ஒரு கால் கொடுத்ததாக அவர் குறிப்பிடுறார். பட் அத எவ்வளவு தூரம் இந்த கடிதங்களை பெறுவோர் வந்து எவ்வளவு தூரம் அதை அதே சென்ஸ்ல அதே அர்த்தத்துல புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கு.
ஆனா அதுக்காக இவர்
எழுதாம இருக்க முடியாது, இருக்க முடியாது.
அதை எண்ணாமல் இருக்க முடியாது, அதை எழுதாமல் இருக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா. India டுடேல இருந்து எடுத்த நேஷன் மூட் ஆஃப் the நேஷன்ல சிறந்த முதலமைச்சர்கள், அதாவது மீண்டும் தேர்தல் நடந்தனா இவர் தான் வெற்றி பெறுவார், ஸ்டாலின் தான் வெற்றி பெறுவார், திமுக தான் வெற்றி பெறும்னு சொல்றாங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தானாக வந்துடல, அவருடைய இது போன்ற சிந்தனைகளும் இந்த சிந்தனையின் அடிப்படையிலான செயல்பாடுகளும் தான் காரணம் அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒவ்வொரு செய்கை வரும்போதும் உணர்த்திக்கிட்டே இருக்குது.
நான் அடிக்கடி நினைக்கிறது உண்டுங்க, திரு ஸ்டாலினுடைய எண்ண ஓட்டத்திற்கு தகுந்தாற்போல் அதே போன்ற எண்ண ஓட்டமும் அதே போன்ற செயலாற்றும் திட்டமும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள எல்லாருக்கும் இருந்தால், அவருக்கு அண்மையில் இருப்பவர்களுக்கு இருந்தால், அவருடைய அரசியல் அரசு பணியாளர்களுக்கு இருந்தால், இன்னைக்கு இருக்கிறத விட இன்னும் 5 மடங்கு இந்த 4.5 வருஷத்துக்கு Tamilnadu போயிருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய சிந்தனை வந்து சீரிய சிந்தனையா இருக்கு. முதல்ல சிஎம் தேர்ந்த எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்ச உடனேயே அவர் சொன்ன முதல் சொல் என்னது? எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன். இது எவ்வளவு தூரத்துக்கு அற்புதமான ஒரு ஜனநாயக சொல்.
அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி சார், அமெரிக்கால அந்த 50% வரி விதிப்பு India விலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு இறக்குமதி செய்வோருக்கு 50% வரி விதிப்பு போட்டதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்ட கப்பல் மூலம் அனுப்பப்பட்ட 500 டன் கடல் உணவு வந்து நடுவழியில திரும்பும் நிலை ஏற்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி சொல்லுது சார். கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. சீக்கிரத்துல பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி செய்து கொடுங்கள், நாங்க இறால் மீன் ஏற்றுமதி செய்யறோம், அது நாங்க சாப்பிடுறது இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, இறால் மீன் ஏற்றுமதி செய்யறோம், அதனால இப்போ 27ஆம் தேதியில இருந்து இது எஃபெக்டிவா வந்ததுனால உங்களுடைய கன்சைன்மெண்ட் வந்ததுன்னா நாங்க அதை எடுக்கவே முடியாது, எங்களுக்கு அது கட்டாது, அதனால உங்க கன்சைன்மெண்ட்டை திருப்பி எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொன்னதுனால பாதி வழியிலேயே திரும்பி போயிடுச்சுன்னு அந்த செய்தி சொல்லுது சார். கார்பரேட் நியூஸ் பேப்பர்ல இருக்கக்கூடிய இணையதளத்துல, நியூஸ் பேப்பர் இணையதளத்துல இருக்கக்கூடிய செய்தி தான். யாரும் பக்கச்சார்போடு அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு கொடுத்த செய்தி இல்லை. சோசியல் மீடியா, அப்படி சோசியல் மீடியா ஹேண்டில் இருந்து பார்த்து நம்ம கண்டிப்பாக அந்த செய்தியை உங்களிடம் பிரசன்ட் பண்ணல சார். இவ்வளவு விஷயத்த சொல்லி கேட்க வேண்டியது இருக்கு.
அதாவது இந்த இதுல India வுடைய வெளியுறவு கொள்கை பெருத்த சரிவை சந்தித்திருக்கிறது. ஆனால் அதற்கு காரணம் India வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோ அதிகாரிகளோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது காரணம் என்னன்னா, ஒரு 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 நாட்டுக்கு நம்ம போகும் பொழுது நம்முடைய வெளியுறவு கொள்கை என்னங்கிறது அடிப்படையில போகணும். ஆனா திரு Modi அவர்களுடைய பயணம் ஏதாவது அந்த அடிப்படையில போச்சா? 1-to-1 equation create பண்ணுவேன்னு நினைச்சார். அந்த 1-to-1 ஈக்குவேஷன்லாம் காரியங்கள் நடக்காது. இவர் ரொனால்ட் ரீகன் வந்து இப்ப பிரசிடென்டா இருந்தபோது ராஜீவ்ட்ட வந்து நல்லா தான் பேசினாரு. ராஜீவ் அவர் சொன்னார், ராஜீவ் சொன்னார், I was naive in my first tenure, unfortunately it was his last tenure, I was naive அப்படின்னாரு. ஏன்னா இன்டர்நேஷனல் டிப்ளமசியில வந்து 1-to-1 ஈக்குவேஷனுக்கு வந்து சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறத அவர் உணர்ந்துகிட்டாரு. நல்லா பேசிக்கிட்டு இருந்தார் ரொனால்ட் ரீகன். அடுத்து India வுக்கு எகென்ஸ்டா ஒரு ஸ்டெப்பை அவரே எடுத்தாரு. இப்ப அதே மாதிரி தான் ட்ரம்ப் எடுக்கிறார். இதுக்கு சில பெர்சனல் காரணங்களும் இருக்குன்னு சொல்லப்படுது. ரெண்டாவது தடவை ட்ரம்ப் வந்து போட்டி ஓடும்போது இவர் நிச்சயமா ஜெயிக்க மாட்டாருன்னு நினைப்பிலையோ என்னமோ நம்ம பிரதம மந்திரி வந்து அவரை போய் பார்க்கல. அவர் தோத்த சமயம் போய் பார்த்தார். அவர் தான் நிச்சயமா வருவார்னு சொல்லி அவருக்காக ஏற்கனவே பிரச்சாரமே பண்ணாரு. இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிரானது, அந்த மாதிரிலாம் பண்றது, அது எல்லாத்தையும் பண்ணாரு. ஆனா கடைசியில் அவர் தோத்ததுக்கு அப்புறம் அவர் கண்டுக்காம விட்டாரு. அந்த கோபம் அவருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா பாகிஸ்தானுக்கு வந்து 19 விழுக்காடுன்னு அவங்களுடைய இதை குறைச்சிட்டு, நம்முடைய அவங்களுடைய டாக்ஸை குறைச்சிட்டு நமக்கு 50% ஆக்கியிருக்காங்களே. அப்ப நம்ம வெளியுறவு கொள்கை வந்து எந்த அளவுக்கு இவர் வந்து ஜெயிச்சாரு, எல்லா நாட்டுக்கும் போனார், எத்தனை நாடுகள் நமக்காக குரல் கொடுத்தாங்க. இப்ப கடைசியில நமக்காக குரல் கொடுக்கறது வந்து சீனா குரல் கொடுக்கும். ஏன்? Self survival. ரஷ்யாவை போட்டாங்க, அடுத்த ஆட்டை நம்மளும் போடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் ரஷ்யன் ஆயில வாங்குறேன்னு முதல்ல அவங்க முடிவு எடுத்தாங்க. அடுத்து India வுக்கு இந்த பனிஷ்மெண்ட், நாளைக்கு நமக்கும் பனிஷ்மெண்ட் வர முடியும். அமெரிக்கா இதில் தோற்றால் ஒழிய, அமெரிக்கா இத்தகைய அட்வென்ச்சரஸ் இது ஆட்டிடியூட் வந்து அமெரிக்காவில் ரொம்ப அதிகமாயிடும், திரும்ப திரும்ப இது மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சீனா வந்து நினைக்கிறாங்க. ஆனா ஒரு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், அது அமெரிக்கா சொல்லியிருக்கு நம்ம நாட்டை பத்தி. ஆனா அது உண்மை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளவு இது ஆயில் இதுல இருந்து வாங்குற, ரஷ்யால இருந்து வாங்குறாங்களே, அதாவது இன் அதர் வேர்ட்ஸ் டொமஸ்டிக் கன்சம்ஷனுக்காக வாங்கல. ஏன் அதையெல்லாம் தூக்கி தூக்கி நீங்க அதானி இவருக்கு அம்பானியை கொடுக்குறீங்க, அம்பானி அதை வந்து சுத்திகரம் பண்ணிட்டு அப்படியே வந்து வெஸ்ட்டுக்கு விற்கிறாரு, நல்ல லாபத்தோட விற்கிறாரு. ஏன் அதே இதை நம்ம ஐஓசிட்ட கொடுத்து ரிஃபைனரியில கொடுத்து நீங்க வந்து சுத்திகரிச்சிருந்தீங்கன்னா இந்த பெட்ரோல் விலை ஒரு 10 ரூபா கீழே வந்திருக்குமே. அதனால இவங்க பண்றது எதுவுமே பொதுமக்களுடைய நன்மைக்காக என்று இல்லை.
இத வந்து அமெரிக்க அதிகாரிகள் வந்து சொல்றது எப்படி சார்? India வுக்குள்ள கொள்கை முடிவுகள்ல தலையிடுறாங்கன்னு அதுக்கு ஒரு பொருள் வருது இல்ல?
அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, India வுல வந்து நீங்க சொல்றதெல்லாம் காரணங்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ உங்களுக்கு ரொம்ப பெட்ரோல் தேவை இருக்குங்கிறனால ரஷ்யாட்ட ஆயில் வாங்குனேன்னு சொல்றீங்களே, ஆனா நீங்க வாங்குனது ஆமா இந்திய மக்களுக்காக இல்லை, வாங்கல.
ஓ சார், இந்திய மக்களுக்காக இல்ல, இந்திய மக்களுக்காக நீங்க வாங்கல,
ஆமா, அது உண்மைதானே, அது உண்மைதானே, அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க தனிநபர்களுக்காக, தனிநபர்களுடைய நலனுக்காக நீங்க வாங்குறீங்க, அதன் மூலமாக கிடைக்கிற பணம் ரஷ்யாவுக்கு போருக்கு பயன்படுகிறது அப்படின்னு அவங்க வந்து அதை சேர்த்துறாங்க
ஆமா, அவங்க எப்படியாவது சுத்தி வளைச்சு India தான் இந்த உக்ரைன் யுத்தத்துக்கே காரணம் அப்படின்னு கொண்டு வர பாக்குறாங்க.
காரணம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர பாக்குறாங்க,
அதுக்கு ஒரு ஹேண்டில் நம்ம கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான்.
கொடுத்துருக்குறோம். ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.